வணக்கம். நாங்கள் மன்னார் மாவட்ட மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு ஏற்பாட்டுக் குழு. அந்த வகையிலே இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே முதல் நிகழ்வாக பண்டிவிரிச்சான் பகுதியிலே மாவீரருடைய பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு இன்றைக்கு ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த மதிப்பளிப்பு நிகழ்வுக்கு எமக்கு பூரண பங்களிப்புகளை செலுத்துகின்ற புலம்பெயர்ந்த உறவுகளுக்கும் தாயக உறவுகளுக்கும் எங்களது மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு ஏற்பாட்டு குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றியினையும் அன்பினையும் தெரிவித்து நிற்கின்றோம். எங்களுடைய தேச விடுதலை பயணத்திலே விழுதாகி போன மாவீரருடைய தியாகங்களை, இந்த மாவீரருடைய பெற்றோர்களை நாங்கள் மதிப்பளிப்பதின் ஊடாக அவர்களுக்கான ஒரு மதிப்பினையும் ஒரு கௌரவத்தினையும் நாங்கள் இந்த நேரத்திலே வழங்குவதில் பெருமைப்படுகின்றோம். அந்த வகையிலே இங்கே ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வு தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டத்திலே சகல பகுதிகளிலும் மன்னார் மாவட்டம் முழுமையாக இருக்கின்ற 10 இடங்களிலே இந்த மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இதுக்கான பூரண நிதி பங்களிப்பை ஏனைய பங்களிப்புகளை செலுத்துகின்ற புலம்பெயர்ந்த உறவுகளுக்கும் தாயக உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினையும் அன்பினையும் தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.